ஏன் உங்கள் கட்சிக்காரங்களை தேர்தல் காலத்தில் உங்களை ரொம்ப தயாராக இல்லை ஒரு காமெடியில் வரும் ஒரு திரைப்படத்தில் வரும் அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வரமாட்ட அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியாக ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸுன்னு அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டு இப்போ நாட்டு நடப்ப பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிட்டு இருக்க பரவாயில்ல இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரத தெரிவித்ததுக்கு நன்றி அது மட்டும் இல்ல இன்றைக்கு தமிழகத்தில் ஓடுற பஸ் எல்லாம் சுந்தர டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது நீங்க நகர பேருந்துல ஏறி இறங்கினதா உயிருக்கு உத்தரவாதம் அப்படியே டயர் ஒரு பக்கம் கள்ளிட்டு ஓடுது அதோட சென்னையில் நகர பேருந்து ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த கழுகிட்டு நடந்து ஓடிக்கிட்டே இருக்குது பஸ் போயிட்டே இருக்குது நல்ல கத்தி நிறுத்த நாட்டியும் உயிர் பலத்தாங்க அப்ப நாம கொடையில எதுக்கு வச்சிருக்கிறோம் மழை வந்தா வீதியில் உனக்கு பிடிச்சிட்டு போவோம் பஸ்ல ஏறுனா மழை வந்தா பஸ்ல ஒழுகுனா கொடை பிடிக்கிற பஸ்ஸை வச்சுக்கிட்டு என்னை பித்தி பேசுகிறேன் பேசுறா டிராவல்ஸ் பேசிட்டு போய் என்ன வேணாலும் பேசிட்டு போ நான் அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை மக்களை பத்தி நான் கவலைப்பட்டு இருக்கிறோம் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேணும் எப்படி செய்ய வேண்டும் அதை செய்தால் எப்படி நன்மை கிடைக்கும் மக்களுக்கு அதுதான் எங்களுடைய தாரக மந்திர ஸ்டாலின் அவர்களே உங்களை போல போட்டோ ஷூட் போட்டுக்கிட்டு கோட் ஷூட் போட்டுக்கிட்டு கிடையாது இதை மாமட்டி பிடிச்ச கை ஏறு ஓட்டின